நல்லா மடி எப்படி இருக்குது பாருங்க. கண்ணு போட்டு எவ்வளோ ஆயிடுச்சு? ஆறு நாள். எத்தனாவது எத்தனை இது? மூணாவது கண்ணு தான். ஸோ இந்த சந்தையிலலாம் எப்படி சொல்கிறாங்க சன மாடுங்க அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ
ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு.
ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு. அது தலசம் தானா?
ரெண்டு தலை.
சரி சரி சரி. இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கேன் இந்த மாடு ரெண்டு பல்லு? ரெண்டு வேலைக்கு ஏழு இருக்கு. இதுனா அதான் அவ்வளோதான். ஏ எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா விலை இதெல்லாம்? ஜோடி ஐம்பது. சரி சரி சரி. சண்டை போடுறாங்க, இன்னும் வியாபாரம் முடியலை போல. ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரபு அண்ணா வந்து ஒரு ரெண்டு மாடை வந்து எடுத்திருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தான். ஸோ நம்மளோட வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து எந்த ஆ
கண்ணு பார்க்கலாங்க. அஞ்சு கண்ணு நான் வச்சுக்கிறது சேஃப்டிங்க. அஞ்சு கண்ணுக்கு மேல கொடுத்துடலாங்க. ஒன்றும் தப்பு பல்லு, நாலு பல்லு கூட இல்லைண்ணா, ரெண்டு பல்லு.
அஞ்சு ரெண்டு பல்லு தான்.
அது உருவம் பாருங்க, இந்த உருவத்துக்கே பொருள் தரமா இருக்குன்ட்டாருங்க.
சரி
அண்ணார்கிட்ட தான் வாங்கியிருக்குதுங்க. இதுலேயே நான் ஒரு பன்னெண்டு மாடு வாங்கி கட்டியிருக்கேன் கொல்லத்துக்கு.
ஆ
அது இல்லாமல் முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அதுக்குள்ள மாடு. இவங்க பெரிய மாடு கேட்டாங்க எடுத்து கொடுத்தாங்க. சப்ஸ்கிரைப் பார்த்து வந்தாங்க எடுத்து கொடுத்தோம்.
சரி சார். வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படியே வந்து பார்ப்போம். நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க.
இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் வந்து போகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபண்ணை வந்து ஒரு ரெண்டு மாடு வந்து எடுத்தார். ஸோ அவரும் வந்து நிறைய வந்து டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தாரு. ஸோ அதுவும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தையில் வந்து நிறைய வியாபாரிங்கிட்ட ரேட்டுங்களை வந்து கேட்டு இருக்கும். ஸோ அதுவும் வந்து இந்த வீடியோஸ்லேயே வந்து இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைம் ஒதுக்கி பாருங்கள். இந்த வீடியோஸ் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படியே பார்ப்போம் வாங்க.
இங்கே வந்து ஒரு ரெட் டைப்பில் இருக்குது பாருங்க மாடு. சனையா இல்லை பாலா அப்படியே கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது மாடு. ஓரளவுக்கு சின்னதான் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்து மீடியமாக இருக்குது. ஏன்னா சனையா பாலானா?
பால் மண்ணா அண்ணா விடிகால் தான் குட்டி போச்சு.
பால் மாடா? இன்றைக்கி தான் காலையில் தான் போட்டிருக்கேன்.
காலையில் நாலு பல்லுண்ணா.
பல்லுண்ணா இது தலசமா இல்லை?
தளிச்ச மாடு தான்.
தலச மாடா தான். ஸோ காலையில் தான் கன்றே போட்டு இருக்குது. தலசம் ஈத்து இன்னைக்கு காலையிலே போட்டு இருக்குது. நல்லா இருக்குது. நல்லா வந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எழுபத்தி அஞ்சு. கறவெல்லாம் எப்படின்னா கிடைக்கும்? எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ரெண்டு வேளை ஒரு பாஞ்சு வரணும்.
பதினஞ்சு எதிர்பார்க்கலாம். ஸோ தலை சேர்த்துக்கு ஒரு பதினஞ்சு வந்து எதிர்பார்க்கலாம். காலையில் தான் கன்று போட்டு இருக்கு. இது என்ன பிரீட்னா வரும்?
சிவாஜி வச்சப்பண்ணா.
சிவாஜி ஹெச்எப்பு. சரிங்க. ஸோ சிவாஜி ஹெச்எப்பு கன்று மாடு.
காலையிலே போட்டுருக்கு கன்று சொல்லியிருக்காங்க, பேசி அனுப்பிச்சாச்சு வாங்கலாம். நல்லா இருக்கு மாடு. நல்லா கன்றே விற்கிது. சிவாஜி வச்சப்போ முப்பதாயிரம் நாற்பதாயிரம். நமக்கு தெரியும், வளர்ப்புன்ற வீடியோஸ் பார்த்தா தெரியும். நம்ம தான் அதுவும் போடுவோம். இல்லை வந்து சென மாடு தான். ஸோ நல்லா ஒரு மாடு நல்லா வந்து ஹைட்டில் இருக்குது. ஒரு மாடு சின்னதாக தான் இருக்குது. ஸோ இந்த சந்தையிலலாம் எப்படி சொல்கிறாங்க சென மாடுங்க அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ சந்தையில் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து அதில் வந்து வியாபாரம் பேசி வாங்குற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து சொல்கிறாங்கன்னா அதே பிக்ஸ விலை கிடையாது. ஸோ அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே கேட்டு வைப்பேன் என்ன பல்லு வச்சுருக்குன்ட்டு. ரெண்டுமே ரெண்டுமே தலசமானா? எந்த ஊர்துனா?
மாண்டல்.
மாறாண்டல்லூர். பல்லுனா
இது ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு.
ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு. அது தலசம் தானா?
அது ரெண்டு தலை.
சரி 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 தலசம் இது தான். இது ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு வச்சிருக்கு. ஓகே, இப்போ கண்ணு போகிற நாளா இன்னும் நாலு இருக்காண்ணா?
ஆ, ரெண்டு மூணு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளே போடணும்.
இன்னும் பதினஞ்சு இருபது நாள். சரி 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 சரிண்ணா. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ ஆ ரெண்டு தான் கொண்டு வந்தேண்ணே.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? சரி சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இந்த மாடு ரெண்டு பல்லுது?
இது எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேண்ணா.
ஆ, எழுபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க.
எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன்.
சரி, இதை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. அது நான் பெரிய மாடுனா தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சொல்கிறேண்ணா.
முதல் இதுக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாம் கறவை? இது ரெண்டா
அது ஒரு பதினேழு பதினெட்டு கறக்குண்ணா. இது ஒரு பதிமூணு பதினாலு கறக்குண்ணே.
பதிமூணு பதினாலு, ஒரு பதினேழு பதினெட்டு. சரி சரிண்ணா. ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரபு அண்ணா வந்து ஒரு ரெண்டு மாடை வந்து எடுத்திருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தான். ஸோ நம்மளோட வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து எந்த ஊர்லேருந்து வந்தாங்க, எவ்வளோ ஆச்சு, அப்படியே வந்து அண்ணாவை கேட்டு பார்ப்போம். ஸோ அண்ணா வந்து எப்படி வாங்கி தருவாருன்னு கண்டிப்பாக வந்து தெரியும். வீடியோஸ் வந்து பார்த்தவங்களுக்கு. நாலு பல்லு ஆறு பல்லு
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன், இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ரெண்டுமே ஃபஸ்ட்டு தான்.
அது கொஞ்சம் லேட்டு சனை, கொஞ்சம் லேட்டாக சனை பிடிச்சிருக்கீங்க.
ஆ
இது வந்து நாலு பல்லுக்கு மொதல் சனைங்க.
இருக்காதான் லேட்டாக செனை பிடிச்சிருக்குன்றீங்க.
லேட்டாக பிடிச்சதுனால இல்லைங்க, கொஞ்சம் லேட்டாக பிடிக்கிறதுனால நல்லா உருவாகி நல்லா கண்ணு போட்டால் ஒரு தப்பு இல்லைங்க.
ஆ இப்போ அடுத்த இதில் நமக்கு செனை நிற்க சீக்கிரமாக நின்றுடுமா?
இப்போ இப்போ ஒன் வாழ்கிற பள்ளி பிடிக்கிற பிள்ளைங்க எப்படி இருக்குங்க, ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருக்குங்க?
ஆ
கொஞ்சம் நல்லா இருந்தால் கொஞ்சம் பொருள் நல்லா ஊக்கமாக வருங்க.
இல்லை அடுத்த ஈத்துக்கு சீக்கிரம் சனை நிற்குமா?
கண்டிப்பாக நிற்கும்.
அதை நிற்கும்.
போன போட்டது செமன் வேணா லேட்டாக இருக்கும். ஏன்னா உருவத்தை வச்சு அவங்க போட்டிருப்பாங்க, நல்லா கருவு பையெல்லாம் வளர்ச்சி கொடுத்து அதுக்கப்புறம் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் நாம் அஞ்சு கன்று இது பத்து கன்று பார்க்கலாங்க.
ஆ
அஞ்சு கன்று நான் வச்சுக்கிறது சேஃப்டிங்க. அஞ்சு கண்ணுக்கு மேலே கொடுத்துர்லாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
அஞ்சு கண்ணு வைக்கலாம் இது.
ஆ இந்த ரெண்டு மாடும் போகிறதுங்கன்னா மடியெலாம் காட்டாதுங்க.
சரி.
கறக்க கறக்க தான் மடி காட்டும். மொதல் கண்ணுக்கு எந்த மாடும் மடி காட்டாது, அதை பிடிச்சி இழுக்கிறதே இல்லை இல்லைங்களா?
ஆ
ரெண்டாவது கண்ணு தான் அவங்க மடி காட்டும். நல்லா காம்சத்தை பார்த்து எடுக்கணுங்க.
அப்படியே கொஞ்சம் பல்ல காட்டுறீங்களாண்ணா? அதான் ஹெவி சைஸில் இருக்குது பல்லு பாருங்கள்.
பாருங்க, ரெண்டு பல்லு, நாலு பல்லு கூட இல்லைண்ணா, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான்.
அது உருவம் பாருங்க, இந்த உருவத்துக்கே காசு கொடுக்கணும். வளப்பு கண்ணு, வளப்பு கண்ணு வானா எனக்கு அறுபதனாயிரம்.
இதுனா
சின்ன மாடு பாருங்க எப்படி நடக்குது.
இது கரெக்டாக இன்னும் எத்தனை மாதம் ஆகும்?
கரெக்டாக இன்னும் ரெண்டு மாசம் ஆகுங்க.
இன்னும் ரெண்டு மாதம் சொல்லணும்.
நல்ல பிரீடுக்கு மட்டும் தான் ராஜ நட வரும்.
ஆ
நடையிலே ஒரு தோரணை இருக்கும் பாருங்க.
இது சுழியெல்லாம்ண்ணா எப்படிண்ணா?
சுழி கரெக்டான சுழி. இவரு வந்து சுழி பார்த்து எடுக்க சொல்லிட்டாரு.
இவர் ஆமாம்.
ஆமா, நாம வந்து சிந்தாமல்லி எடுத்தது வந்து சுழி தேவையில்ல.
ஆ
சிந்தாமல்ல பாண்டு மாடு பிடிச்சி கொடுத்தீங்களா, அதுக்கு அவரு சுழி தேவையில்ல.
ஆ ஆமாம்.
அவருக்கு ஒன்லி குவாலிட்டி மட்டும் தான் தேவை.
ஆ
அண்ணனுக்கு வந்து சுழியும் தேவை, குவாலிட்டியும் தேவை. அவருக்கு வந்து ரெண்டு மாதம் டைம் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு ரெண்டு மாதம் வந்து டைம் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, பொருள் தரமாக இருக்கணுன்ட்டாருங்க.
சரி.
அண்ணார்கிட்ட தான் வாங்கியிருக்குதுங்க எல்லா மாடும்.
இது நம்ம சிந்தாமணி ரகம் வருமாண்ணா? இது எப்படிண்ணா?
கண்டிப்பான சிந்தாமணி குட்டி.
ஆ
சிந்தாமணி இங்கே என்ன வந்து குட்டி கொடுத்து இங்கே வளர்த்திருக்காங்க. இது வந்து இது இங்கே லோக்கல் அடாப்ட் ஆனது சிந்தாமணி குட்டி தான்.
ஆ அதுதான். ஆ சரி.
அதில் மாற்றம் ஒன்றும் இல்லைங்க. பாருங்க பிரீடு குவாலிட்டி பாருங்க. இந்த ஒயிட்டு ஒயிட் வந்துருக்குதுங்க.
ஆ
கால் பாருங்க ஒயிட்டு, கலர் பாருங்க, பேக் பேக் இது பல்லு ஆறு பல்லுங்க.
ஆ லேட்டு சனை.
லேட்டு சனைங்க, லேட்டு சனை. அதான் லேட்டு சனைனா லேட்டாக செமன் போட்டது.
ஆ ஆ ஸோ ஆறு பல்லு தான் இது. சுழியெல்லாம் எங்கெங்க இருக்கு?
சுழிலாம் கரெக்டான சுழிங்க.
இப்போ எது நான் கரெக்டான சொல்லிண்ணா அப்படி சொல்லுங்கண்ணா. ஏன்னா தெரியாத வருவாங்க.
கரெக்டாக பாருங்க, இந்த இடத்துல இருக்கணும் சுழிங்க.
இங்கே வந்தால் கரெக்டான சுழியா?
அது ராஜ சுழிங்க.
ஆமாம்,
மூஞ்சில எங்கே வேணாலும் ஒரு சுழி இருக்கலாங்க.
இங்கே ஒரு சுழி இருக்கணும்.
அது கரெக்டான சுழிங்க.
சரி சண்ணா.
புடிச்சு வச்ச மாதிரி கொண்டை இருக்கணும்.
ஆ இதில் ரெண்டு சுழி வரும்ண்ணா. அதெல்லாம் என்ன எடுக்கலாமாண்ணா?
ரெண்டு சுழி வாங்கலாம்னா நம்ம ஏரியாவுக்கு வேணான்னுவாங்க.
ஆ
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. நான் பால் காம்பில் தான் கறக்க போகிறோம், மாட்டில் தான் கறக்க போகிறோம்.
ஆ
சுழி ஒன்றும் இல்லைங்க. அந்த காலத்தில் சுழி சொன்னாங்க, ஆனால் வந்து சுழி வந்து இயல்பாக போயிடுச்சுங்க.
ஆ ஆ அதே சுழி இங்கே இருக்குண்ணா.
நம்ம ஏரியாவுக்கு சுழி பார்க்குறாங்க.
இந்த சுழி எடுக்கலாமாண்ணா? அந்த முன்னாடி வந்துருச்சா அது எடுக்கலாமா?
இங்கே இருந்தால் கொண்ட சுழிங்கண்ணா. அது அது நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா இங்கே இருக்கிறதே பாதி ச மாட்டுக்கு அப்படி தான் இருக்குது.
கொண்ட சுழின்னாங்க, அசவ சுழின்னாங்க, ஒரு கோபுரத்தை அசைஞ்சு காட்டுற மாதிரி இது நடந்துச்சுன்னா அந்த சுழி தான் முன்னாடி தெரியுங்க.
ஆ
அதான் கொண்ட சுழி.
ஓகே ஓகேண்ணா.
அது கோபுரத்தையே கொஞ்சம் அவ்வளோ பெரிய கோபுரமே ஆட்டம் காட்டுன்னுவாங்க.
இது எந்த ஒரு மாடு சொல்லி கொடுத்தாங்கண்ணா?
இது வந்து காவேரிப்பட்டினம் மாடு.
காவேரிப்பட்டினம் மாடு தான். சரி சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு இப்போ எத்தனை மாதம் சேனண்ணா இது?
இது இன்னும் உங்களுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குது. அது உங்களுக்கு ரெண்டு மாதம் டைம் இருக்குதுங்க.
இன்னும் இருபது நாள்.
இதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குது.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆனால் இதில் ஒன்றே ஒன்று காம்பு கொஞ்சம் கம்மி காம்பு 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 கட்டை காம்புங்க. அவங்க வந்து மிஷினுக்கு ஓகேன்ட்டாங்க.
ஆ ஆ
கையில் இல்லைங்க, நாங்கள் மிஷின் தான் கறக்குறோம், எங்களுக்கு பால் வந்தால் போதுன்ட்டாங்க.
ஆ
அதனால மிஷினுக்கு அவசரம் நம்ம கட்டை காம்பு எடுத்துருக்கோங்க.
சரி சார்.
சிந்தாமணி போய் எடுத்துருக்குதுங்க. இங்கே வந்து காரியமங்கலத்துக்கு நல்ல குவாலிட்டி எடுத்து கொடுத்துருங்க.
நான் அப்படியே உங்கள் பேர் இது வந்து எத்தனை வருஷம் பண்ணுறீங்கண்ணா உங்கள் சொல்லுங்கண்ணா.
நாம் நாம் அப்பா பண்ணிட்டு இருக்குதுங்கண்ணா. நம்ம பேர் வந்து பிரபு.
ஆ
நம்ம காரிமங்கலம் தாங்க. ப்ராப்பராக பார்த்தோன்னா நம்ம அரூர், ஆனால் காரிமங்கலம் சைடு தான் எடுத்து கொடுப்போங்க.
ஆ ஆ
காரிமங்கலம் சைடு தான் எடுத்து கொடுப்போங்க. நாம் ஒரு பாஞ்சு வருஷமாக பண்ணிட்டு சிந்தாமணிங்க, காரிமங்கலம், ஈரோடு போவேங்க.
எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்கண்ணா? ஆ ஈரோடு.
ஆ ஈரோடு போனால் கொம்பு மாடு எடுத்து தருவேங்க. இதுலேயே நான் ஒரு பன்னெண்டு மாடு வாங்கி கட்டியிருக்கேன் கொள்ளத்துக்கு.
ஆ
அது இல்லாமல் முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அதுக்குள்ள மாடு. இவங்க பெரிய மாடு கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்து உங்கள் சப்ஸ்கிரைப் பார்த்து வந்தாங்க எடுத்து கொடுத்தோம்.
சரி சரிண்ணா. இதுவே நம்ம சில பேர் வந்து வெயில்
நான் எடுக்கிறதே மேட்டர் இல்லைண்ணா, நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க.
ஆ
அதை வளர்க்குறதா அவங்க கையில் இருக்குதுங்க. ஆனா போனா போனா அவங்க வளர்க்குறதா அவங்க கையில் இருக்குதுங்க.
இல்லை ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி எடுத்து தருவீங்களா?
வெயில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெள்ளை மெஜாரிட்டி வேணான்னுவாங்க.
ஆ
கொஞ்சம் பிளாக் கொஞ்சம் சேர்த்து எடுத்துங்க.
ஆ
மாடு எடுக்க வந்தால் அவர் தெளிவாக வந்துட்டாங்கன்னா அதையும் எடுத்து கொடுத்துடணும்.
ஆ
சின்ன மாடு எடுக்க வந்தால் சின்ன மாடு எடுத்து கொடுத்துடணும். பெரிய மாடு எடுக்க வந்தால் பெரிய மாடு எடுத்து கொடுத்துடணும். சின்ன மாடு ரெண்டு மாடு எடுக்க வந்து நீங்கள் பெருசு எடுத்தீங்க, அது ஒரே மாடு உங்களுக்கு நல்லா கறவை கறக்கும். அதுக்கு சாணி எல்லாம் போகிறீங்க, அதுக்கு தட்டு வெட்ட போகிறீங்க, அதுக்கு தீவனம் போட போகிறீங்க.
ம்
ஒரே ஒன்று வேலை செய்ய போகிறது என்னன்னா கொஞ்சம் சேர்த்து தீவனம் போடுங்க, ஆனால் பால் அதிகரிக்கும்.
ம் ஆமாம்.
ஆனால் அது மெயின்டெனன்ஸ் அதிகம். அவங்க ஏரியா வந்து சூடாக இருக்கும்.
ஆ
நாம பாட்டு இங்கே வந்து மாடு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, தோரணையாக இருக்குது, பார்த்து எடுத்துங்க, ஒரே கணக்கு நல்லா ஒரு மாடே வச்சா ரெண்டு மாடு கணக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுவோம்.
ஆ
வரதெல்லாம் பூரா ஹெச்எப் எடுத்து கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு வெயில் சூடாக இருக்கும், அவங்களால பராமரிக்க முடியாது. அப்புறம் வாங்கிட்டு போயிட்டு வேதனைப்படக்கூடாது. சின்ன மாடு அவங்க ஃபிக்ஸடாக வந்துட்டாங்கன்னா சின்ன மாடு எடுத்து கொடுத்துடலாம். பெரிய மாடு ஃபிக்ஸடாக வந்துட்டா பெரிய மாடு எடுத்து கொடுத்துடலாம். நாம வேணா அட்வைஸ் சொல்லலாம், இது இதுங்க அப்படின்னா.
ஓகே.
சின்ன மாடு என்ன ரெண்டு மாடு வேணா உங்களுக்கு முதல் போகாது.
ஆ
பெரிய மாடு க மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு கறவை கிடைக்கும் அதிகமாக. ஆனால் மெயின்டைன் நல்லா பண்ணணுங்க. இது ஒரு வருஷம் கறக்கும்.
இது நம்ம
ஆனால் ஜெர்சி அப்படி கறக்காது, ஆறு மாசத்துல கறவை நிற்கும். இது ஒரு வருஷம் சும்மா கறந்துட்டே கிடக்கும்.
இது ஒரு வருஷத்துக்கு இருக்கலாமா?
இது சாப்பாடு போட்டால் கறந்துட்டே கிடக்கும்.
ஆ
இதெல்லாம் ஜெர்மன் பிரீடு தான்.
ஆ
இது ஒரு வேலையே சாப்பிட்டு கறக்கிறது தானே.
நல்லா தீவனம் போடணும், அழகா இருக்கும்.
தீவனம் போட்டால் கறக்கும், தீவனம் போடலாம் அவ்வளோதான், உடஞ்சி உடம்பா போயிடும்.
சரி சரிண்ணா.
ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒன்று ஐம்பது கூட வாங்கலாம் அழகா பார்த்தா. மாடு தீவனம் போடல வெறும் நாற்பதாயிரத்துக்கு வந்துடும்.
சரி சரி.
தீவனம் போட்டால் மாடு வளரும்.
சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, விலையை வந்து சொல்கிறேன்னு கேட்பீங்க. அது விலை வந்து சொல்ல வேணான்னுட்டாங்க. அந்த ஒரு ரீசன்னால விலையை சொல்லலாம். ஸோ அவ்வளோதான். நம்ம சேனல் எப்பயுமே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ அது மாடு கொடுத்தாங்க. ஸோ ஒரு சில பேர் வேணான்னுட்டாங்க. அதனால் ரீசன்னால விலையை சொல்லலை, அதுதான் ரீசன். ஸோ கண்டிப்பாக வந்து அண்ணா உங்களுக்கு வந்து கம்மி ரேட்லேயே வாங்கி தருவார். தாராளமாக வந்து பாருங்கள். இப்போ நான் எந்த ஊருக்குண்ணா கொண்டு போகிறீங்க இந்த மாடு?
அம்மா ஊத்தங்கரை பக்கம்
ஊத்தங்கரை பக்கம். அண்ணாவே எப்படி தெரியும் உங்களுக்கு?
நாங்கள் நம்ம வீடியோ பார்த்து தான் வரோம்.
வீடியோ பார்த்து தான் வந்தீங்க. சரி சரி சரிண்ணா. இப்போ இது எந்த சந்தையில் வந்து எடுத்துருக்கணும் அந்த ரெண்டு மாடு?
காரிமங்கலம் சந்தையில்
காரிமங்கலம் சந்தையில். இது சென மாடுங்களா எப்படிண்ணா?
இன்னும் சென மாடணும்.
சரி சார். நல்லா பெரிய பெரிய மாடு எடுத்திருக்கீங்க. என்ன ரீசன்னா பெரிய பெரிய மாடு எடுத்திருக்கீங்க?
இது இது பண்ணைக்காக
ஆ சரி சரி சரிண்ணா. உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணா ரெண்டு மாடும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தந்திருக்காரா?
பிரபன்
சரி சரி சரிண்ணா. இப்போ ரெண்டு மட்டும் எடுத்திருக்கீங்க. சரி சரிண்ணா. ஸோ ரெண்டு மாடு வந்து எடுத்திருக்காங்க. கஸ்டமர் சொன்ன மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்து தந்திருக்காரா?
பிடிச்ச மாதிரி.
உங்ககிட்ட கேட்டு தான் எடுத்து தந்திருக்காரு. ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
கோகுலக்கண்ணன்.
உங்கள் சரிண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
பொறுப்பை ஏற்றி ஏட்டிடுங்க. மாடை இதை இதை திருப்புங்க, இதை திருப்பி இறக்கிங்க, அதை உள்ள சரி.
நல்லா மடி எப்படி இருக்குது பாருங்க. நல்லா கறவை நல்லா கிடைக்கும் போல். மாடு கண்ணுண்ணா பொட்டைக்குட்டி தான். எவ்வளோ ஆயிருக்குண்ணா கண்ணு போட்டு? தொண்ணூறு சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஆயிருக்கு கண்ணு போட்டு? கண்ணு போட்டு எவ்வளோ ஆயிடுச்சு? ஆறு நாள். எத்தனாவது எத்தனா இது? மூணாவது கண்ணு தான். ஸோ நல்லா இது வந்து ஹெவியாக இருக்குது. கறவெல்லாம் எப்படிண்ணா இது? கறவை எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தஞ்சு கறக்கு. எந்த ஊர் தானே? இப்போ என்ன ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா இல்லை வித்துருச்சா? ரெண்டு கொடுத்துட்டீங்க, இப்போ ஒன்று இருக்குது. சரி சரி சரி. விலையெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. தொண்ணூறு சொல்லிட்டீங்க. சரி சரி. ஆஹா. மற்ற ரெண்டு மாடு சன்ன மாடு கொடுத்ததா? ஆஹா சரி சரி சரி. நல்லா இருக்குது மாடு. நல்லா வந்து பெரிய மாடு, ஒரு இருபது இருபத்தஞ்சு கறக்குன்றாங்க. நம்ம வந்து பா வாங்கிட்டு போகலாம். தாராளம் நல்லா இருக்குது மாடு. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சொல்லியிருக்க விலை அது. நல்லா ஹெவி சைஸில் இருக்குது. இதுவும் வந்து மாடு கன்று அப்படியே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி கறவை இருக்குது கேட்டு பார்ப்போம்.
போற எங்கெங்க போற நோட்டம்
அது சின்ன மடியாக தான் இருக்குது. ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம்.
போடுறதுன்னா சித்திரால் போயிட்டாங்க.
எத்தனை எத்தனை ஆச்சுண்ணா கண்டு போட்டு?
கண்டு போட்டு பையன் நாள் ஆகுதுண்ணா.
பதினஞ்சு நாள். பல்லு கடை சேர்ந்துருச்சா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லா? ஸோ ஆறு பல்லு தான். கறவெல்லாம் எப்படின்னா
அது ஒரு ஒன்பது லிட்டருக்குண்ணா.
ரெண்டு வேளைக்கு ஒன்பது. எந்த ஒரு மாடு?
பாலக்கோடு.
பாலக்கூடு. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் கொண்டாந்துங்க, மூணு கொண்டாந்துங்க, ரெண்டு விற்றுட்டுங்க, ஒன்று.
ஆ ஆ ஒன்று இருக்குது. சரி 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 சரி. ஒன்பது லிட்டரு கறவை, ஆறு பல்லு, மாடு கன்று. காலக்கண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் அது இருபத்தி ஏழு சொல்கிறோன்னா அஞ்சு ரூபாய்க்கு கேட்குது.
இருபத்தி ஏழு. அஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. சரி சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களா? உங்கள் பேருண்ணா?
முனிதேவன்.
சரி சரிண்ணா. எல்லா வாரம் வருவீங்களா அந்த சந்தைக்கு? Okay okay.
ஆமாம், இல்லைங்க, சின்ன வியாபாரினா சின்ன மாடு பிடிச்சி வந்துங்க.
பாலக்கோட்டில் பெரிய வியாபாரியா? அதான்.
அதெல்லாம் அங்க நின்று போன மாடு இங்க புடிச்சுன்னு வந்து விற்கிறா. அப்படியே பெரிய வியாபாரி.
ஆ பெரிய வியாபாரி. பாலக்கோட இங்கே வரீங்களா? ரெண்டு சந்தை, ரெண்டு சரவன்.
ஆமாம், ரெண்டு சேர்ந்து வரணும்.
பாலக்கோட்டில் வந்து நியாயமா இருக்கும்.
ஆ ஆ குந்தாரப்பள்ளியும் வருவீங்க. சரி, ஓகே ஓகே.
வியாபாரம் பண்ணி மூணு சந்தையும்
ஆ ஆ இங்கே வந்து ஒரு ரெண்டு மாடு, சின்ன சின்ன மாடு தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து பால் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி மாடெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. உங்களுக்கு வந்து பத்து லிட்டர் கறவை வேணாலும் இருக்குது, இருபது லிட்டர் கறவை வேணாலும் இருக்குது, பத்து லிட்டருக்குள்ளே ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கறவை வேணாலும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து கேட்போம். ஏன்னா வந்து இதெல்லாம் என்ன பாலண்ணா? இதெல்லாம் கை கறவையா? ரெண்டு கை கறவை தான். பல்லுங்கண்ணா இதெல்லாம் நாலு பல்லு தான். ரெண்டுக்குமே நாலு பல்லா? சரி சரி சரி. ஃபஸ்ட்டு தான் ரெண்டாவது ஈத்துங்களா? ஃபஸ்ட் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குதுங்களா? ரெண்டு வேளைக்கு ஏழு இருக்குது. இதுனா அதான் அவ்வளோதான். நீங்கள் எந்த ஊர்ண்ணா? லோக்கல். நீங்கள் வியாபாரிங்களா? சரி சரி சரி. எல்லாம் வந்து நாலு நாலு பல்லு தான். ஸோ எல்லாம் மாடுங்க தான். எல்லாம் வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை ரெண்டு வேளைக்கு அவ்வளோதான். நான் அவரும் அதிகமாகவும் சொல்ல. ஸோ அவ்வளோதான் கறக்கும். ஏ எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா விலை இதெல்லாம்? ஜோடி ஐம்பது. சரி சரி சரி. ஸோ ஜோடி வந்து ஐம்பது தான் விலை. உங்களுக்கு வந்து ஒரு ஏழு லிட்டரு கறவை, நாலு பல்லு. ஸோ ஏழு லிட்டர் உங்களுக்கு வந்து ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு கம்மியாகவும் கறக்கலாம் சொல்லியிருக்காங்க. விலை அது ஐம்பது ஜோடி. ஆள் தான் போல். ஸோ அப்படியே வந்து விசாரித்து பார்ப்போம். கைப்பாலாண்ணா? கைப்பால் வாங்கிட்டீங்களா இல்லை சேல்ஸா? வாங்கிட்டீங்களா? சரி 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 சரி. எந்த ஊருக்குண்ணா போகுது?
அஞ்சு
அந்தியூர். கன்று இது ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
கண்ணூட்டி.
ஆஹா சரி. ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்களா? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா மாடு?
மாடு ஒன்று இன்னொன்று வாங்கிடுது.
இன்னொன்று வாங்கிக்கிறீங்க. சரி சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ சொன்னாங்கண்ணா பால்?
பால் பாஞ்சு லிட்ரு.
ஒரு ரெண்டு வேளைக்கு பதினஞ்சு வரும்னாங்களா? சரி சரி சரி. எவ்வளோண்ணா ஆச்சு?
ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. எல்லாம் கடை சேர்ந்ததா? எத்தனை அது எத்தனை இருக்கும் அது?
மூணாவது இத்து பதினஞ்சு லிட்டர் கறவை ஐம்பது சொல்லியிருக்காங்க. ஓகேண்ணா, நல்லா வந்து பெரிய மாடு. ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை வந்து சொன்னாங்களாம். மூணாவது ஈத்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிருக்கு. நல்லா ஹெச்எப் மாடு தான், சன மாடு தான். நல்லா ஹெவி சைஸில் இருக்குது. பூரா இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து சனா மாடுங்க மட்டும்தான். ஸோ ஜெர்சி ஹெச்எப்பில் ஸோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. நிறையா வரும் அந்த சந்தைக்கு இந்த மாதிரி வந்து ஹெச்எப் மாடுங்க மட்டும். நான் இப்போ எல்லாம் வந்து எல்லா விலையிலும் இருக்குங்க. உங்களுக்கு வந்து தாராளமாக எண்பது தொண்ணூறுலேயே எனக்கு வந்து நல்ல மாடு எடுத்துகிட்டு போகலாம் ஹெச்எப்பில். ஒரு எண்பது எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில். ஸோ ஜெர்சி இதெல்லாம் அப்படியே கேட்டு பார்ப்போம். என்ன பல்லுண்ணா இது?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லா. தலை சைத்தா?
தலை செய்யுதுங்கண்ணா.
தலை சைத்து. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கா? இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது கண்ணு போட?
அண்ணா இன்னும் ஒரு நாலு நாளைக்கு போட்டுருங்கண்ணா.
நாலு நாள். ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
அண்ணா நாலு கொண்டு வந்தாங்கண்ணா, மூணு வித்தாச்சுங்க.
நாலு கொண்டா மூணு வித்துருச்சா? இந்த வாரம் பரவாயில்லையாண்ணா வியாபாரம் ஓரளவுக்கு இருக்குது.
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
ஹெச்எப்பில் கொண்டாங்க ஜெர்சிலேண்ணா?
அண்ணா ஜெர்சி ரெண்டு கொடுத்தாங்க, ஹெச்எப் ஒன்று கொடுத்தேங்க.
ஹெச்எப் பண்ண கொடுத்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக அது ஒன்று இருக்குது.
இது லாஸ்ட் ஒன்று இருக்குண்ணா.
சரி சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நான் ஐம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
ஐம்பது சொல்லியிருக்கீங்க. இன்னும் கண்ணு போடுறேன்னா இன்னும் இருபது நாள் போட்டுருமா?
ஆ போட்டுறேண்ணா.
சரி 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 சரி. உங்கள் பேருண்ணா?
செல்லதுரங்கண்ணா.
எந்த ஒன்றா நம்மளது?
நான் ஓமலூருங்கண்ணா, சின்ன திருப்பதி கொண்டு வரேங்கண்ணா.
ஓமலூர். எல்லா வாரம் கொண்டு வருவீங்களா? சனமாடு மட்டும் வாங்குறதுண்டா இல்லை எல்லாமே வாங்குவீங்க?
ஆ செனை கன்று எல்லாமே வாங்க.
சரி சரி சரிண்ணா. ஸோ வேணுன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். இப்போ நமக்கு சனமாடு தலை சைத்து ஒரு நாற்பது ஐம்பது கிடைக்குமா ஜெர்சி?
ஆ வாங்கலாண்ணா.
வாங்க. இல்லை வந்து சன மாடுங்க தான் இந்த சைடு. சன மாடுங்க ஒரு அளவுக்கு இருக்கும். கை கறவையும் நிறைய வரும் இந்த சந்தைக்கு. அதை விட்டிங்கன்னா வந்து மாடு கன்றுங்க. ஸோ கன்று போட்டு ஒரு நாள் ஆனது, ஒரு மாதம் ஆனது, ஸோ அந்த ரேஞ்சில் ஃபுல்லாக வரும். அப்படியே வந்து எல்லாம் இதுங்களாம் எப்படி இருக்குது பாருங்கள். மாடு கன்று அப்படியே விசாரித்து பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. என்ன பல்லாம்?
ரெண்டு பல்லு.
ரெண்டு கிர்ரு கிர்ரு.
ஆமாம், கிரு
ஆ ஸோ கிர்ரு ரகம். பல் பல்லு ரெண்டு பல்லு தான். பொட்டக்கண்ணா காலக்கண்ணா?
பொட்டக்கண்ணு.
பொட்டக்கண்ணா தான். எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
மூணு நாளா.
மூணு நாள். தலை சைத்தா? ஸோ தலை சைத்து தான். பொட்டை நல்லா இருக்குது. மாடு கன்று. இப்போ பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குது?
பால் இப்போ பத்து லிட்டர் வரும்.
பத்து. இன்னும் சேர்ந்து கறக்குமா? இன்னும் சேர்ந்து கறக்கலாம். ஸோ பத்து லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு இப்பொழுதுக்கு இருக்குது. இன்னும் சேர்ந்து கறக்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது.
அறுபத்தி ரெண்டாயிரம். ரெண்டு போல் தலை சைத்து. சரி, மாடு கன்று பொட்டை கன்று தான். நல்லா இருக்குது.
கட்டிக்கிட்டு கடைசியா இது பண்ணிக்கிட்டு.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடு இருக்குது. இது என்ன பாலா சனையா அப்படியே வந்து விசாரிச்ச போவோம். இது என்ன பாலா சனையாண்ணா? சனை மாடு. பல்லுண்ணா மாட்டுக்கு?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு தான் சனை மாடு. முதல் இது இப்போ எத்தனை மாதம் ஆகுது இது?
இது ஒன்றும் இருபது நாள் இருக்குதுண்ணா கண்ணு போட.
இன்னும் இருபது நாள் கண் போட. ஸோ இன்னும் இருபது நாள் வந்து இருக்கும். எந்த ஒரு மாடுனா?
மத்தூர்ண்ணா.
மத்தூர்.
மத்தூர்.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்க. சரி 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 சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா எவ்வளோ கேட்டுருக்காங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்லுதுண்ணா, நாற்பத்தி ஏழாயிரத்து கேட்குறாங்கண்ணா.
அவ்வளோதான் கேட்குறாங்களா? விலை இல்லையா எப்படின்னா?
விலை குறைவுண்ணா, ரொம்ப
விலை கம்மி தான். சரி சரிண்ணா. இது மற்ற டைம்னா எவ்வளோ போகணும் இதெல்லாம்?
இது மற்ற டைம்னா ஒரு அறுபது ரூபா விற்றுங்கண்ணா.
அறுபது ரூபா விற்கும். இது ஹெச்எப் தானே வரும்ண்ணா?
ஹெச்எப்பு தானே, ஹெச்எப்பு
ஹெச்எப் தான். சரி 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 சரி. ஸோ அதான் வந்து கேட்குறாங்களா வந்து உள்ளதான் வந்து கேட்டு இருக்காங்க.
ரெண்டு
நல்லா இருக்கு மாடு. கறவையெல்லாம் எப்படின்னா கறக்கும் இதெல்லாம்?
தர ஒரு பதிமூணு பதினாலு வரும். நான்
பதிமூணு பதினாலு முதலீத்துக்கே வரும். சரி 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 சரி.
தலைச்சம் கிடையாதுண்ணா.
தலசங்கடாரி. நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாண்ணா, வியாபாரிண்ணா.
சரி சரி சரி. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா அந்த வாரம் இல்லை வித்துடுச்சா?
மூணு கொண்டாந்து நான் ரெண்டு கொடுத்துருச்சு, ஒன்று தானே இருக்குது.
இது ஒன்று தான் இருக்குது. சரி சரி சரி.
இருபது நாளில் போட்டுருணும்.
இன்னும் இருபது நாள். சரி ஓகேண்ணா. நல்லா மாடாக தான் இருக்குது. இங்கே வந்து இப்போ ஒரு பெரிய மாடு இருக்குது பாருங்கள். நல்லா வந்து காம்பு நல்லா இருக்குது. நல்லா லென்த்து காம்பு. ஸோ அப்படியே இதை வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க, என்ன பல்லுன்னுட்டு. என்ன பல்லுண்ணா இது?
அண்ணா ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு தானா? தலை சைத்து.
தலைச்ச
சரி சரி. எந்த ஒரு மாடுண்ணா இது?
அண்ணா அறுபதுண்ணா.
அறுபதுல கொண்டு ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று அண்ணா ஆறு கொண்டு வரணுண்ணா.
ஆறு கொண்டு வந்தீங்க.
ஆ ஆண்ணா இன்னும் ரெண்டு இருக்குதுண்ணா.
இப்போ ஒன்று தான் இருக்கா? வித்துருச்சா இல்லை இன்னும் ரெண்டு இருக்குது?
ரெண்டு
சரி சரிண்ணா. தலை சைத்து க கறவையில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரணும்.
இருபத்தஞ்சு லிட்ரு. சரி சரிண்ணா. நாம் ரெகுலராக வர்றது உண்டாண்ணா?
அண்ணா ரெகுலர் ரெகுலராக வரணும்.
ரெகுலராக வருவீங்க. சரி சரி சரிண்ணா. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள், பெரிய மாடு, நல்லா மடி இறங்கியிருக்கு. ஸோ நல்லா லென்த்து காம்பு. அப்படியே எவ்வளோ சொல்லியிருக்கேன்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா நீங்கள்?
அண்ணா ஒன்று இருபது சொல்லுங்கண்ணா.
ஒன்று இருபது.
ஆண்ணா
பேசுனா எதாவது அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அண்ணா ஒன்று எட்டு ஒன்று ஒம்பது வரைக்கும் கேட்குறேண்ணா.
அவ்வளோ கேட்டாங்களா? சரி, எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்ண்ணா? நாம் ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு.
அண்ணா ஒரு ஒன்று பன்னெண்டு ஒன்று பதினஞ்சு ஒன்று பன்னெண்டு வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரி சரி. ஒன்று பன்னெண்டு வந்தால் கொடுத்துருவீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சனா மாடு இது வந்து வியாபாரம் முடிஞ்சிடுச்சா? அப்படியே வந்து பார்ப்போம்.
மாட்டை பிடிச்சி பிடிச்சி ஐநூறுரூபா யாரு நாமெல்லாம் எவ்வளோ ஆயிரக்கணக்கு
சண்டை போடுறாங்க, இன்னும் வியாபாரம் முடியலை போல.
சொல்றதெல்லாம் தான் ஐயா ஒரு வாரத்தை சொல்லியா?
அண்ணா தொழுதுக்கு நிக்காத ரெண்டாயிரம் சொல்றேன். ஐநூறு ரூபா முன்ன பின்ன கொடுங்க. ஐநூறு ரூபா முன்ன பின்ன கூட அவர் விற்கிறாள். ஆ விற்கல, அங்க வியாபாரம் இல்லை, தொட்டு கம்மியா.
ஏ தலை சைத்தா இது? தலை சைத்தா. எந்த ஊருக்குண்ணா போகுது இப்போ? எந்த ஊருக்கு போகுது?
போடுறதில்ல, வாங்கினது வந்து பொம்மிடி.
பொம்மிடி வாங்கியிருக்கு. சரி சரி சரிண்ணா. தலை சேர்த்து இப்போ இது எவ்வளோண்ணா ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
அறுபத்தி மூணு ரூபாய்.
அறுபத்தி மூணு. இன்னும் எத்தனை நாள் இருக்குண்ணா? நாள் இருக்குது கண்ணு போட.
இன்னொரு பத்து நாள்.
இன்னொரு பத்து நாள் இருந்தால் கண்ணு போட்டுரும். நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வளர்ப்பாளுங்களா? நீங்கள் வியாபாரிங்களா இல்லை நீங்கள் வியாபாரிங்க, வாங்குறத விற்கிறத அந்த மாதிரி.
நான் வியாபாரி.
சரி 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 சரிண்ணா.
எல்லாம் வாங்குறது விற்கிறது தான். விடு போட்டோம்.
அப்படியே வந்து மடியே பார்த்துருவோம் வாங்க, எப்படி இருக்கு நீட்டு.
மடி மடியடு.
அன்னைக்கு யாரும் போய் எனக்கு என்ன உனக்கு என்ன
அதை விட்டிங்கன்னா இங்கே வந்து மாடு கன்றோடு இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா ரேட்லையும் கேட்போம். ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் வீடியோஸ் போடுவோம். நம்ம சேனல் வீடியோஸ் வந்து எப்படி இருக்குது ஸோ முடிஞ்சால் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஏதாச்சும் வந்து சேஞ்ச் பண்ணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து போடுறோம். நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நமக்கு வந்து நமக்கு ஒரு இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோஸ் வந்து அப் அப்லோட் பண்ணால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ. ஸோ நம்ம சேனல் வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் மறக்காமல். ஏதாவது சேஞ்ச் பண்ணாலும் மறக்காமல் சொல்லுங்கள். இதெல்லாம் மாடு கன்று. என்ன பல்லையா அது?
கடை மிளகு
கடை முளைப்பு. மாடு கன்று பொட்டை கண்ணா? ஆ ஸோ கடை முளைப்பு மாடு கன்றோடு இருக்குது.
போட்டுக்கணும். கீழாங்க
அப்படியே வந்து பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? அது
பன்னெண்டு வரும்.
ரெண்டு வேளைக்கு பன்னெண்டு. ஸோ ரெண்டு வேளைக்கு வந்து ஒரு பன்னெண்டு லிட்ரு கடை முளைப்பு. என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. அப்படியே வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. பல்ல பார்த்துருவோம். ஸோ நல்லா தான் இருக்குது பல்லு. இவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
ஏ ஆ கண்ணுண்ணா இது. ஆமாம், கண்ணு தான். மா மாடு கண்ணு தான்.
மாடு வேணுமா?
ஆ விட்டா குடிக்குது இந்த மாடு இருந்தா.
அதான்.
ஆ
ஆ கல்குட்டில் பால் கறக்க விட்டாதா?
ரெண்டுமே கீதுன்னா ரெண்டும் கூட வளர்த்துக்கலாம். குடும்பம் நல்லா இருக்கிற சொத்து நல்லா. நாற்பத்தஞ்சு சொன்னால் நாற்பத்தி மூணு.
நாற்பத்தஞ்சு சொல்லி நாற்பத்தி மூணு.
ஆனால் மா மாடை வெளியே விட்டு ஓட்டணும் அப்படியே. அதெல்லாம் எந்த துணியும் இல்லை, ஒன்று தாங்க, இது ரெண்டெல்லாம் இல்லை. ஓட்ட அப்படி ஓட்ட நீ மாட்டிய ஓட்ட நீ வாங்கினா அப்படி இருக்குதா? கீழ் வருஷம் எப்படி இருக்குதுன்னு.
ஸோ சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று பேசுனா கண்டிப்பாக உள்ள முடியலாம் ஓரளவுக்கு. இல்லை நிறைய வந்து ரோட்லேயே வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள் இவங்கெல்லாம். அதான் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்குள்ளே தான் வந்து போயிட்டு இருக்குங்க.
இல்லை நான் எழுபது எண்பது தொண்ணூறு அந்த ரேஞ்சில் போகுதுங்க. ஹெச்எப்பில் ரெண்டு பல்லு நாலு பல்லில் தலை செய்யத்தில். ஸோ அந்த மாதிரி போகுதுங்க. அதே இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாகும். இந்த மாதிரி இதுலலாம் இதெல்லாம் கம்மி பீரியடு தான். என்ன பல்லுனா இது?
நாலு பல்லுங்க.
நாலு ப தலை சைத்தா?
தலசுங்க.
தலை தலை சைத்து தான், நாலு பல்லு. இப்போ ஒன்று கண்ணு போகிறனால இன்னும் நாலு இருக்காண்ணா?
இன்னொரு பத்து நாளில் போட்டுருங்க.
இன்னும் பத்து நாள் இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
ஐம்பத்தி அஞ்சு. சரி சரி, தலை செய்யத்து தான், சின்ன மாடு. ஸோ நம்ம வீட்டு இதுக்காக நல்லா இருக்கும். ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தான். இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் எவ்வளோ கண்ணு போட்டுருன்றாங்க. ஸோ அதான் உங்களுக்கு வந்து எல்லா ரேட்லேயும் இருக்குங்க மாடுங்க. ஹெச்எப்லேயும் உங்களுக்கு வந்து இந்த ரேட்லேயும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹை ரேட்லேயும் இருக்குங்க. ஸோ எல்லாமே இருக்குங்க, பாருங்கள் வந்து. இன்னும் இந்த சைடெல்லாம் கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டி தான். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓரளவுக்கு வந்திருக்குங்க இந்த வாரம் சந்தை.